ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி பத்தாம் நாள் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வளர்பிறை காலை எட்டு பதினைந்து மணி வரை சதுர்த்தி திதி, பின்பு பஞ்சமி திதி. இன்று விசாக நட்சத்திரம், விஸ்கம்பம் நாமயோகம், பத்திரை, பின்பு பவம் கரணம், சித்த யோகம், கீழ்நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது முப்பத்தி ஏழு மணி வரை ரேவதி, பின்பு அஸ்வினி நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண், ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் உயர்வு உண்டாகும். ரிஷபம் பாராட்டுக்கள் பெறுவீர்கள். மிதுனம் நலம் உண்டாகும். கடகம் தோல்வி ஏற்படக்கூடும். சிம்மம் இரக்க உணர்வு ஏற்படும். கன்னி அனுகூலம் உண்டாகும். துலாம் பொறுமை தேவைப்படும். விருச்சிகம் சோதனையான நாளாகும். தனுசு சினம் ஏற்படும். மகரம் நிம்மதி வாய் ஏற்படக்கூடும். கும்பம் பகை உணர்வு ஏற்படும். மீனம் வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாடு செய்து வர மங்களங்கள் மேம்படும். மேலும் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபாடு செய்ய புத்திர தோஷம் நீங்கிவிடும். இன்று குலத்தை சீர்படுத்துவதற்கு ஏற்ற நாளாகும். தேவாராதனை செய்வதற்கும் சுரங்க பணிகளை மேற்கொள்வதற்காகவும் இன்று நல்ல நாளாகும். ஆபரண பணிகளை மேற்கொள்வதற்கு இன்று உகந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொள்வோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய ஜோ தொலைபேசி எண்: நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம், nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு ஜோதிட வகுப்புகள் சார்ந்த ஆர்வத்திற்கும் ஜோதிட பலன்களை அறிவதற்காகவும் வாஸ்து முறையிலும் எண்கணித முறையிலும் பாரம்பரிய முறையிலும் பலன்கள் கூறப்படும். ஜாதக நோட்டு எழுதி தரப்படும். மேலும் எங்களை தொடர்பு கொண்டு கருத்தரங்கத்தில் பேச விரும்பும் நண்பர்கள் உங்களது கருத்துக்களை எங்களுக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.